பாலா எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ முதுகு வலி எதனால மெயினா வருது? இது முதுகு வலியா இருக்கட்டும், கால் வலியா இருக்கட்டும், கால் குடைச்சலா இருக்கட்டும், எதனால முக்கால்வாசி வருதுன்னு பார்த்தீங்கன்னா பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ், சதை பிடிப்பு, முதுகு பிடிக்கிறது, இதுதான் முக்கியமான காரணம். இரண்டாவது காரணம் டிஸ்க். இது எல்லாம் இடுப்பு வலியோட சேர்த்து கால் வலி, கால் குடைச்சல், கால் மரத்து போகுது. ஸோ இந்த இடுப்பு வலியோட முக்கியமான நான் சொன்ன மாதிரி சதை பிடிப்பு தான் முக்கியமான காரணமா இருக்கு. முக்கியமான அங்கம் வகிக்கிறது இரண்டாவது காரணமாக இருந்தாலும் முதுகு ஜவ்வு பிரச்சனை தான். இந்த முதுகு ஜவ்வு பிரச்சனை தான் முக்கியமான காரணமா இருக்குது. மூன்றாவது முதுகு எலும்பு தேய்மானம், ஆஸ்டியோபொரோசிஸ், முதுகு மென்மைத்தன்மை, எலும்பு மென்மைத்தன்மை ஆகிறது. இது அனைத்தும் சேர்ந்து எதை உருவாக்குதுங்க? தண்டுவடத்தில் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. சதைப்பிடிப்பு தண்டுவடத்தில் அழுத்தத்தை ஏற்படுத்தாது. ஜவ்வு விலகுதல், எலும்பு தேய்மானம், எலும்பு மென்மையாகி அமுங்கும் போது அதனால வந்து தண்டுவட அழுத்தமாகிறது. இதனால முதுகு வலி, தீராத முதுகு வலி, பிசியோதெரபி பண்ணி எத்தனை ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக மாட்டேங்குது. மாத்திரை சாப்பிட்றோம், பிசியோதெரபி பண்றோம், எல்லாம் பண்ணி இம்ப்ரூவ் பண்றோம். இந்த வலி வந்து சில நேரங்கள் கால் வலியாக, தொடை வலி, குடுவையிலையும் தொடையிலையும் கெண்டைக்கால்லையும் வலிக்குது. சில நேரங்கள் கால் மரத்து போகுது, விருத்து போகுது, எரிச்சல் ஆகுது, பாதங்கால் எரிச்சல் இருக்குது, நடக்கும் பொழுது கால் ஸ்லிப் ஆகுது, பேலன்ஸ் கிடைக்க மாட்டேங்குது, கால் வீசி நடக்கும்போது செருப்பு கழண்டு போகுது, காலோட கண்ட்ரோலை மீறி அது கழண்டு போகுது. இது அனைத்துமே இந்த முதுகு தண்டுவட பிரச்சனை. இதற்கு முக்கியமான காரணம் முதுகு ஜவ்வு விலகுதல். இதுல 4 வகைகள் உள்ளது. நம்ம ஆல்ரெடி sciatica வீடியோல நம்ம டீட்டெயிலாக போட்டிருக்கோம். இந்த வகை வந்து நம்ம எக்ஸ்ரேயில் பார்ப்பதை விட எம்ஆர்ஐயில் தான் உறுதி செய்ய முடியும். இப்போ இந்த எம்ஆர்ஐயில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளையா தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து முதுகு டிஸ்க்கு. இது வந்து சென்டரில் இருக்கிற ஜெல்லி, இது சுற்றி இருக்கிற ஆனலஸ் ஃபைப்ரோஸ்ங்கிற இயற்கை அரண். ஸோ இது நல்லது, இது நார்மலாக இருக்கிற ஜவ்வு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை இல்லை, ஃபுல்லாகவே கருப்பாயிடுச்சு. இது ஃபுல்லாகவே கருப்பாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வெள்ளை ஜெல்லியோட கேரக்டர் போயிடுது, சஸ்பென்ஷன் போயிடுச்சு. ஸோ அதனால முதுகு வலி ஒரு இடத்துல வலி, ஒரு 6 மாசமா வலி இருந்துச்சுங்க டாக்டர், இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கால்லாம் வலிக்குது அப்படிம்பாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் ஜவ்வு வந்து இந்த மாதிரி அந்த ஆனலஸ் ஃபைப்ரோசஸ் அப்படிங்கிறது இயற்கை அரண், அதுக்குள்ள இருக்கிற ஜெல்லி, இது வந்து முதல்ல டேமேஜ் ஆகி தண்ணி, அதுக்குள்ள இருக்கிற தண்ணி வந்து ஜெல்லி கேரக்டர் குறைஞ்சு டீஹைட்ரேஷன் ஆகுது. டீஹைட்ரேஷன்னா நம்ம சொல்றோம்ல, தாகமா இருக்குன்னு சொல்றோம்ல, தண்ணி குடிக்காம தாகமா இருந்ததுன்னா நாக்கெல்லாம் வறண்டு போன மாதிரி இருக்கலாம். அது மாதிரி இந்த ஜவ்வு வறண்டு போகிறது. வறண்டு போறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டா அந்த ஜெல்லி கேரக்டர் குறைஞ்சிருது. ஸோ அப்ப சஸ்பென்ஷன் குறைகிறது. அதனால வர்றது ஸ்டேஜ் 1, முதல் ஸ்டேஜ் டிஸ்க் பல்ஜ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது வந்து இப்படி இருக்கும் பொழுது அழுத்தம் கொடுத்துட்டு கீழே குனிகிறோம், நிமிர்றோம் அப்படிங்கிறப்ப அமர்ந்து மேலே வந்துடும். இது இல்லைன்னா என்ன, அந்த ஜவ்வு இந்த டீஹைட்ரேஷன் ஆகி தேய்மானம் ஆகிறது, டீஜெனரேஷன் சொல்லலாம், டீஹைட்ரேஷன் சொல்லலாம். ஏன்னா வயதானதாலும் அது வந்து உங்களுக்கு வந்து அதில் இருக்கிற தண்ணி குறையும். ஸோ ஏஜ் ஆக ஆக அதனுடைய குறையும். இப்போ தோள்கள்லாம் எப்படி நல்லா சருமம் நல்லா இருக்குது, வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுருக்கமாக இருக்கும், அது வந்து ட்ரைனஸ் ஆயிடுது ஸ்கின். அந்த மாதிரி இந்த முதுகுலையும் அந்த ஏஜிங் சேஞ்சஸ்னாலையும் வர நடக்கலாம். சில நேரங்களில் வந்து யங் ஏஜ், இள வயதிலேயே அதிகமாக வண்டி ஓட்டுறவங்க, நிறைய வெயிட் தூக்குறவங்க, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த ஜவ்வு கூட ஜெல்லி கேரக்டர் குறைந்து இந்த மாதிரி டீஹைட்ரேஷன் ஆகி வர்றதுனால ஒரு இடுப்பு வலி லைட்டா, அதாவது சதை பிடிப்புனா ஒரு 2 நாளைக்கு இருக்கும், 3 நாளைக்கு இருக்கும், அதிகபட்சம் ஒரு 20 நாளைக்கு இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வலி 20 நாட்களுக்கு மேலுள்ள இடுப்பு வலினாலே கண்டிப்பாக நீங்க எலும்புமுறிவு மருத்துவம் அணுகி அதற்கு முறையாக பரிசோதனை செய்து முடிந்தால் MRI scan எடுத்து பார்த்து, இது போல இந்த ஜெல்லி வெள்ளையா தெரியுது பார்த்தீங்களா, இந்த MRIல இது வெள்ளையாவே தெரியல, ஃபுல்லாவே கருப்பா இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த இயற்கை அரண் கருப்பா இருக்கு, உள்ள இருக்கிற ஜெல்லி வெள்ளையா இருக்கு, இது இரண்டும் சேர்ந்து ஒரே மாதிரி கருப்பா இருந்தது அப்படின்னாவே டிஸ்க் பல்ஜோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், அதாவது முதுகு ஜவ்வு விலகுதுல முதல் ஸ்டேஜுக்கு நம்ம வந்துட்டோம்னு அர்த்தம். இது சில நேரங்கள் 95% தொந்தரவே இருக்காது. அப்ப அந்த மீதி 5% மக்கள் தான் தொந்தரவோட இருக்கிறாங்க. இவங்களை பத்தி தான் நம்ம இப்ப பேச போறோம். ஸோ இவங்களுக்கு வந்து என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்? ஸ்டேஜ் 1ல இருக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னங்க? இதுவே இன்னும் கொஞ்சம் அதிகமாகிறப்ப என்ன ஆகுது? இந்த ஜெல்லி வந்து பிதுங்கி இந்த ஜவ்வு வந்து கிழிகிறது. இந்த ஜவ்வு இருக்கிறப்ப உங்களுக்கு சஸ்பென்ஷன் இல்லை, அப்போ அழுத்தம் ஆகிறது. அப்போ சஸ்பென்ஷன் இருந்து மேலே வர்றது அழுத்தம் ஆகிறப்ப சஸ்பென்ஷன் இல்லைன்னா என்ன ஆகும்? வெடிப்புகள் ஏற்படும். இப்போ தோல்ல வந்து ட்ரைனஸ் ஆகுது, அப்புறம் வெடிப்பு ஏற்படுதுல, அந்த மாதிரி ட்ரைனஸ் ஆயிருச்சு, அடுத்து வெடிப்பு ஏற்படுது. இந்த வெடிப்பு ஏற்படுறப்ப அந்த வெடிப்பு தான் அந்த இயற்கை அரண்ல ஏற்படக்கூடிய கிழிதல் வெடிப்புன்னு நம்ம சொல்றோம். இது வழியா அந்த ஜவ்வு வந்து பிதுங்க ஆரம்பிக்குது. இதுக்கு பேர் டிஸ்க் ப்ரொலாப்ஸ். மூன்றாவது ஸ்டேஜ் அப்படின்னு பாக்குறப்ப அந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வெளியிலேயே வந்துடும். அந்த இயற்கை அரணை தாண்டி வெளியில வந்து முதுகு தண்டுவட நரம்பு, காலுக்கு வரக்கூடிய நரம்பு இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த நரம்பை அழுத்துகிறது. மஞ்சள் கலரா தெரியுது நரம்பு, நரம்பை அழுத்துகிறது. இது வந்து மூணாவது ஸ்டேஜ். அதாவது நல்லா இருக்கிற ஜவ்வு அது வந்து ட்ரை ஆகி வறண்டு போய் சஸ்பென்ஷன் போய் ஜவ்வு வந்து பல்ஜ் ஆகிறது. ரெண்டாவது ஸ்டேஜ் டிஸ்க் வந்து விலகுகிறது, வெடிப்பு ஏற்பட்டு விலகுகிறது, ப்ரொலாப்ஸ் ரெண்டாவது ஸ்டேஜ். மூணாவது ஸ்டேஜ் விலகியது வெளியே நகர்ந்து பக்கத்தில் உள்ள அருகாமையில் உள்ள நரம்பை அழுத்துகிறது. இது வந்து எக்ஸ்ட்ரூஷன். இந்த வெளியில வருது பார்த்தீங்களா இந்த பீஸு, இந்த பீஸு தனியாக ரொம்ப நேரம் வெளியில வந்திருந்து ஒரு சின்ன பீஸ் வெளியில் நகர்ந்து தனியே நகர்ந்து இந்த நரம்பு போகக்கூடிய சிறு துவாரத்துல அடைக்கும். அதுக்கு பேரு சீகோஸ்ட்ரட்டட் டிஸ்க். சீகோஸ்ட்ரட்டட் டிஸ்க்னா தனியே நகர்ந்து அந்த நரம்பு அழுத்துது. இப்போ இதுல என்ன பிரச்சனை, தீராத வலி, அப்படியே ஷாக் அடிச்ச மாதிரி வலி வருதுங்க டாக்டர், நிற்கவே இல்லை, இன்ஜெக்ஷன் போட்டோம், பிசியோதெரபி பண்ணோம், ரெஸ்ட் எடுத்து பார்த்தோம், குறையவே இல்லை. ஏன்னா இது நாலாவது ஸ்டேஜ். இது வந்து மிக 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 அபூர்வமா நடக்கக்கூடிய ஒன்று. ஆனா அபூர்வமா நடந்தாலும் அதனோட வலி மிகவும் அதிகமா இருக்கு. ஸோ இப்போ இதுல நம்ம அந்த ஸ்டேஜ் வகையை பார்த்துட்டோம். ஸோ இதுல எந்த ஸ்டேஜுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாவது ஸ்டேஜ் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமா இருக்கு, வலி தாங்க முடியாது, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. அப்போ அதற்கான முழுமையான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்க்குறப்ப நுண்துளை சிகிச்சை, லாப்ரோஸ்கோபி நம்ம சொல்றோம்ல, அதே மாதிரி ஆர்த்ரோஸ்கோபி கொண்டு ஸ்பைனல் எண்டோஸ்கோபிக் சர்ஜரி மூலமா அந்த ஜவ்வை ரிலீஸ் பண்ண ஒரே நாள்ல அந்த வலி குறையும், கால் குடைச்சல் குறையும். ஸோ இந்த அறுவை சிகிச்சைனால் பின்னாடி நடக்க முடியாம ஆகுமானா கண்டிப்பாக பண்ணினீங்கன்னா உடனே முடியாது நடக்க முடியும். பண்ணாம விட்டா அந்த வலி தாங்கவே முடியாது. அது வந்து என்ன சொல்ல, எக்ஸ்க்ரூஷியேட்டிங் பெயின் அப்படின்னு. அதாவது வலியில வந்து 1ல இருந்து 10 வரைக்கும் இருக்கு.
ரொம்ப கம்மியா இருக்கிற வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது ஒண்ணு. தாங்க முடியாத வலி, தாங்க முடியாத வலி, தூங்க முடியாம இருக்கும், கால் குடையும், கெண்டை பிடிக்கும், கால் குடைச்சல், மரத்து போய் விருத்து போயிருக்கும். இது வந்து சிவியர் பெயின். இந்த 10 ஸ்டேஜுக்கு வர்ற பெயின் வந்து இந்த எக்ஸ்க்ரூஷியேட்டிங் பெயின், தாங்க முடியாது, காத்தை கிழித்து கொண்டு போறதுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி வந்து இருக்கிற பெயின் தான் எக்ஸ்க்ரூஷியேட்டிங் பெயின். இது மாதிரி இருக்கும் பொழுது மருத்துவ முறைகள் பெரிய அளவுக்கு பிரயோஜனம் இருக்காது. இருந்தும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸ்டேஜ் 4ல இருந்தாலும். ஏன்னா நமக்கு நிறைய பேர் ரிப்போர்ட்ஸ் அனுப்பிச்சுடுறீங்க. எனக்கு வந்து என்னன்னா ஒரு சிலர் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லா ட்ரீட்மெண்ட் பண்றோம், இம்ப்ரூவ்மெண்ட் ஆக மாட்டேங்குது. சிலர் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க, அவங்க வந்து 4வது ஸ்டேஜில் இருக்கப்ப இன்ஜெக்ஷன்லேயே பிசியோதெரப்பிலேயே சரி பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. சிலர் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுறாங்க, பட் முழுமையாக தீர்வாகிறதுல. அதற்காகத்தான் இந்த காணொலி. ஸோ இந்த இதுக்கு இதுதான் தீர்வு, இந்த இதுக்கு இது பண்ணால் கம்ப்ளீட்டாக சரியாயிரும் அப்படிங்கிறதான் இந்த காணொலி நிறைவுல உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் ஏற்படும். ஸோ இந்த 4வது ஸ்டேஜ் இருக்கிறப்ப முடிந்த அளவுக்கு மருத்துவ முறைகளை கையாண்டாலும் கடைசியா நம்ம முடிகிறது கிளியர் 100க்கு 100% தீர்வை கொண்டு சேர்ப்பது எதுங்க? நுண்துளை சிகிச்சை. நுண்துளை சிகிச்சை பண்ணலாம், மைக்ரோ லம்பார் டிஸ்கெக்டமி பண்ணலாம். ரொம்ப அடிக்கடி இது மாதிரி ப்ராப்ளம் இருக்கு, சின்ன வயசா இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப இன்டர் பாடி ஃபியூஷன், கால் வலியை குறைப்பது போக இடுப்பு வலியும் அதிகமா இருக்கு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு இன்ஸ்டபிலிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த முதுகு எலும்பு தேய்மானமாகி எலும்பும் நகர்கிறது, ஜவ்வும் விலகுகிறது, கீழே குனியும் போது நிமிரும் போது இன்ஸ்டபிலிட்டி, முதுகுலையும் ப்ராப்ளம் இருக்குது, கால் குடைச்சலும் ப்ராப்ளம் இருக்குதுன்னா பெட்டர் நீங்க வந்து இன்டர் பாடி ஃபியூஷன், எலும்போடு முதுகு எலும்போடு எலும்பை இணைத்து அது நம்ம சின்ன ஸ்க்ரூஸ் மாதிரி போட்டு கரெக்ட் பண்றப்போ அது பர்மனண்டா தீர்வாகும், அது மேற்கொண்டு பாதிப்பை எதை ஏற்படுத்தும். ஸோ இது 4வது ஸ்டேஜ். ஆரம்ப ஸ்டேஜ்ல 1வது ஸ்டேஜுக்கும் 2வது ஸ்டேஜா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 1வது ஸ்டேஜுக்கும் 2வது ஸ்டேஜுக்கும் என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து 1வது ஸ்டேஜ் டீஜெனரேஷன், ட்ரை ஆகிறது, அதுக்கு அடுத்து விலகுவது 2வது ஸ்டேஜ், எக்ஸ்ட்ரூஷன் 3வது ஸ்டேஜ். ஸோ இந்த முதல் இரண்டு, 1 2 இதுக்கு கண்டிப்பாக அறுவை சிகிச்சை தேவையில்லை. இதுதான் இந்த காணொலியோட மைய கருத்து. முதல் ஸ்டேஜ்ல டீஹைட்ரேஷன், ரெண்டாவது விலகுது, டிஸ்க் பல்ஜ் ப்ரொலாப்ஸ். இதுதான் வந்து மெஜாரிட்டி எம்ஆர்ஐல வர்றது. இது வந்து ரிப்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் பல்ஜ், டிஸ்க் ப்ரொலாப்ஸ், இதுதான் 1வது ஸ்டேஜ், 2வது ஸ்டேஜ். இதுக்கு கண்டிப்பா 3 விதமான ட்ரீட்மெண்ட் உண்டு அறுவை சிகிச்சை இல்லாம மருத்துவ முறைகள்ல. முதல்ல வலி இருக்கும், அந்த வலியை குறைப்பதற்கு வலி மாத்திரைகள், ரொம்ப அதிகமாக இருந்த இன்ஜெக்ஷன், இது மாதிரி ரெஸ்ட், இதுதான் வந்து முதல் வலி பெயின் மேனேஜ்மெண்ட். இரண்டாவது முறை அப்படின்னா வந்து பிசியோதெரப்பி. பிசியோதெரப்பியில நார்மலான ஒரு பிசியோ நம்ம என்ன பண்ணுவோம்னா முதுகு ஜவ்வுல வந்து முக்கியமான ட்ரீட்மெண்ட் வந்து 3 ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். ட்ராக்ஷன் அப்படின்னு ஒரு ட்ரீட்மெண்ட், IFT அப்படின்னு ஒரு ட்ரீட்மெண்ட், அப்புறம் லேசர் ட்ரீட்மெண்ட். ஸோ இது 3 தான் இது கூட முக்கியமான ட்ரீட்மெண்ட்டாக இருக்கு. ஸோ இப்போ வந்து ட்ராக்ஷன் அப்படிங்கிறது தொன்று தொட்ட காலங்களில் முதுகு ஜவ்வு ப்ராப்ளம்னா நம்ம கீழே தரையில பாயில படுத்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருக்கு. கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் அப்படிங்கிறது தான் அதனுடைய சாராம்சம். நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கணும். ஏன்னா முதுகு ஜவ்வுல ப்ராப்ளம், ஏன்னா குனிஞ்சாலோ நிமிர்ந்தாலோ எந்திரிக்கிறப்போ அது கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நிறைய பேர் வந்து ஜவ்வு ப்ராப்ளத்தில் முதல் ஸ்டேஜ் ரெண்டாவது ஸ்டேஜ்ல இருந்து கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுத்து மாத்திரை சாப்பிட்டு ஃபிசியோதெரப்பி பண்ணி முழுமையாக ஒரு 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 மாதம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க டாக்டர், அதுக்கப்புறம் இப்போ பரவாயில்லைங்க, அப்பப்போ லைட்டாக வலி வருது அப்படிங்கிறத நம்ம கடந்து போக முடிகிறது. இது வந்து ஒரு 75லேருந்து 80% மக்கள் இப்படி தான் இம்ப்ரூவ் ஆகுறாங்க. ஸோ அந்த ஃபிசியோதெரப்பி மெத்தடில் ஃபிசியோதெரப்பி அவங்க பண்ணுறாங்க. அந்த ஃபிசியோதெரப்பி மெத்தடில் நிறைய ட்ரீட்மெண்ட்கள் வந்தாலும் நார்மலாக நம்ம பண்ணுற ஃபிசியோதெரப்பியில் வந்து என்ன நடக்குதுன்னா, பெல்ட் மேலே பிடிச்சி நம்ம ட்ராக்ஷன் கொடுக்குறோம், இழுக்கிறோம். அப்போ அந்த டிஸ்க் பல்ஜ் வந்து டிஸ்கில் என்ன ப்ராப்ளம் ஆகுது, கீழே குனிகிறப்போ ஒரு வெயிட் தூக்குறப்போ அழுத்தமாகிறது. அந்த அழுத்தமாகி அந்த ப்ரெஷர் ஆகிறது. அந்த ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு ஒரு ட்ராக்ஷன் கொடுக்குறப்ப அதில் ஒரு நெகட்டிவ் வேக்யூம், நெகட்டிவ் வேக்யூம்னா ஒரு நெகட்டிவ் ப்ரெஷர் உள்ள கிரியேட் ஆகி அந்த பிதுங்கியது கொஞ்சம் நகர்ந்து முன்னாடி வரும் அப்படிங்கிறது தான் அதனோட அறிவியல் பூர்வமான உண்மை. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த grade 1, grade 2, first stage, second ஸ்டேஜ்ல நல்லாவே ரிலீஃப் கிடைக்கும். அந்த ட்ராக்ஷன்ல நார்மல் ட்ராக்ஷனோட இது வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டான ட்ராக்ஷன். இதுக்கு பேர் மெடிக்கல் டீகம்ப்ரஷன் மெத்தட் அப்படின்னு நம்ம சொல்றோம். Medical decompression. இப்போ இந்த ஒன்னாவது ஸ்டேஜ் ரெண்டாவது ஸ்டேஜை முறையாக சரியான முறையில் நம்ம மாத்திரை மருந்துகள் உட்கொண்டு கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் எடுத்து பிசியோதெரப்பி பண்ணி சில லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், நம்ம கீழே குனிஞ்சு நிமிர்ந்து வெயிட் தூக்குறது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு உட்கார்ந்து கீழே குனிந்து இப்படி தூக்குவதற்கு பொதுவாக இப்படி உட்கார்ந்து கொண்டு எடுப்பதாலேயோ இல்லை வந்து ஒரு பெல்ட் போட்டுக்கொண்டு அந்த சப்போர்ட்ல கரெக்டாக நம்ம முறையாக நம்மளை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது மூலமாகவும் அதை கண்டிப்பாக குறைக்க முடியும். இந்த ட்ராக்ஷன் மெத்தடில் வந்து நம்ம பார்த்தோம்னா நார்மல் ட்ராக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இழுக்கிற தன்மை, இது வந்து சிங்கிள் டைமென்ஷன், ஒரு டைமென்ஷன், 1D, ஒரு டைமென்ஷன்ல இழுக்கிறது மட்டும்தான், ஒரு ஃபோர்ஸ்ல இழுக்கிறது தான். ஸோ இதே இது நம்ம அட்வான்ஸ்டா போறோம் இந்த மாதிரி மெடிக்கல் டீகம்ப்ரெஷன் டிவைஸ் அப்படின்னா அறுவை சிகிச்சை சில நேரம் தவிர்க்கக்கூடியது. எப்படி இருந்தாலும் ஒன்னாவது ஸ்டேஜுக்கு ரெண்டாவது ஸ்டேஜுக்கு அறுவை சிகிச்சை நம்ம பண்ண போறது கிடையாது. இருந்தாலும் அந்த ஒன்னாவது ஸ்டேஜ், ரெண்டாவது ஸ்டேஜ், மூணாவது ஸ்டேஜுக்கு போகும்பொழுது வலி தாங்க முடியாமல் போது அறுவை சிகிச்சைக்கு நம்ம தள்ளப்படுறோம். அதை தடுப்பதற்கு என்ன மெத்தட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுதான் அறுவை சிகிச்சை இல்லாம மெடிக்கல் டீகம்ப்ரெஷன். அறுவை சிகிச்சையில நம்ம சர்ஜிக்கல் டீகம்ப்ரெஷன் பண்றோம். டீகம்ப்ரெஷன் என்னன்னா ப்ரெஷர், அழுத்தம் இருக்கிறது, அந்த அழுத்தத்தை குறைக்கிறோம், அதுக்கு பேர் தான் டீகம்ப்ரெஷன். அதே அறுவை சிகிச்சையின் மூலமா குறைக்கலாம், மருத்துவ முறைகளும் குறைக்கலாம். இந்த மருத்துவ முறைகளில் குறைக்கிற மெத்தட் பேர் தான் மெடிக்கல் டீகம்ப்ரெஷன். அறுவை சிகிச்சை இல்லாமல் மருத்துவ முறையில் அந்த டிஸ்கோட ப்ரெஷர் அழுத்தத்தை குறைப்பது, இன்ட்ரா டிஸ்க் ப்ரெஷரை குறைப்பது. ஸோ அதுல வந்து இந்த டிவைஸ் வந்து நார்மல் ட்ராக்ஷன் கொடுப்பதற்கு பொதுவாக இந்த மாதிரி டிவைஸ் கொடுக்குறப்ப என்ன அட்வான்டேஜ்னு கேட்டீங்கன்னா, இது வந்து இந்த ட்ராக்ஷனும் இதுலேயும் இழுக்கும், சைட்லையும் நம்ம சதையை வந்து முதுகு கணக்கு போட்டிங்கன்னா இப்படி இழுப்பதற்கு பொதுவாக இப்படியும் ட்ராக்ஷன் கொடுக்கும், இந்த ஆங்கிள்லையும் ட்ராக்ஷன் கொடுக்கும். அப்புறம் ஆக்சியல் ரொட்டேஷன், இது ஒரு ரொட்டேஷன். ஸோ 3 டைமென்ஷனல் ட்ராக்ஷன், 3D. இப்போ எப்படி நம்ம நார்மல் மூவி பார்க்குறோம், ஒரு 3D movie பார்க்குறோம். 3D movie பார்க்குறப்ப எப்படி அவ்வளோ அழகா அந்த 3 நமக்கு அப்படியே அந்த ரியலாக அந்த இடத்த பார்த்த மாதிரியே இருக்கும். ஸோ அது போல 3 டைமென்ஷனல். இப்போ நம்ம எல்லாமே அட்வான்டேஜஸ் டெக்னாலஜிஸ் எல்லாமே எப்படி போகுதுன்னு கேட்டிங்கன்னா, சிங்கிள் டிலிருந்து 2D, 2Dலிருந்து 3D. இப்போ அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எல்லாம் வயிற்றுக்கெல்லாம் நம்ம ஸ்கேன் எடுக்கிறோம் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4D போயிடுச்சு, 4 டைமென்ஷனல் போயிடுச்சு. ஸோ அப்போ அந்த ரியாலிட்டி பிக்சர் கிடைக்குது. அதுபோல மருத்துவ முறைகளில் இப்போ 3 டைமென்ஷனல் ஆஸ்பெக்ட்ஸ், இப்போ ஒரு ஏஐ டெக்னாலஜி வந்ததுலேருந்து, இந்த ரோபோட்டிக்ஸ் டெக்னாலஜி வந்ததுலேருந்து, அதே போல் மெடிக்கல் டீகம்ப்ரஷன் அறுவை சிகிச்சைகளுக்கு ஏஐ வந்து அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கிற விதத்தில் மருத்துவ முறைகளிலும் ஏஐ வந்து நல்லா வளர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த லேசர் டெக்னாலஜின்னு சொன்ன பார்த்தீங்களா, ட்ராக்ஷன் ஐஎஃப்டி லேசர், லேசரும் ஒரு அட்வான்ஸ்டான உடம்பையே டச் பண்ணாம லேசர் ரேஸ் மூலமாக பரப்புறப்ப அந்த வலி குறைகிறது. இது ஒரு அட்வான்ஸ்டு மெத்தட். அதுலேயும் அட்வான்ஸ்டு மெத்தட் இந்த ட்ராக்ஷன்ல வந்த மெடிக்கல் டீகம்ப்ரஷன் டிவைஸ். இது வந்து நார்மல் ட்ராக்ஷன்ல சிங்கிள் டைமென்ஷனல் இருக்கிறத இது 3 டைமென்ஷனல்ல நேராகவும் பக்கவாட்டிலையும் ரொட்டேஷனல், அதாவது ஒரு சுத்திலும். ஸோ அந்த முதுகை ஃப்ரீ பண்ணி விடுது. இப்போ நம்ம கழுத்தை வந்து இப்படி ஸ்ட்ரெச் பண்றோம், அதுல ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகுது. சில நேரங்கள் வந்து ஃப்ரண்ட்ல ஸ்ட்ரெச் பண்றோம், ஆங்கிள் ஸ்ட்ரெச் பண்றோம், ரொட்டேஷன் பண்றோம். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த சதை வந்து 3 டைமென்ஷனலும் ரிலாக்ஸ் ஆகிறது. இந்த முதுகோட சதை, இந்த ட்ராக்ஷன்ல முதுகோட சதை மசில் டைட்டா பிடிச்சது ரிலீவ் ஆகுது. உள்ள இருக்கிற டிஸ்க் ப்ரெஷர் குறைகிறது. அதுதான் மெடிக்கல் டீகம்ப்ரஷன் சொல்றோம். அதையும் அட்வான்ஸ்டா இது போல 3 டைமென்ஷனல் ட்ராக்ஷன் கொடுக்குறப்ப டெஃபினட்டா சிங்கிள் டைமென்ஷனல் விட சிறந்த ஒரு வைத்தியம் கிடைக்குது. இதெல்லாம் பண்ணி நம்ம 3 டைமென்ஷனல் ட்ராக்ஷன் கொடுத்தாச்சு, மாத்திரை சாப்பிட்டாச்சு, பெட் ரெஸ்ட் எடுத்தாச்சு, பிசியோதெரபி பண்ணியாச்சு, பெல்ட் போட்டாச்சு, ரெஸ்ட் எடுக்கிறோம், மாத்திரை எல்லாம் பண்றோம். ஒரு மாதம் ஆகுது, இருந்தும் வலி இருந்துகிட்டே இருக்கும். இருந்தும் நல்லா இருக்கு, பட் இருந்தாலும் ஒரு சின்ன வலி இருக்கு டாக்டர், நார்மலா என்னால் ஒர்க் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்ப கண்டிப்பா இந்த வலியை குறைப்பதற்கு எபிடியூரல் ஸ்டீராய்டு முதுகு இன்ஜெக்ஷன் மூலமா, சிம்பிளான ஒரு இன்ஜெக்ஷன் மூலமாக அந்த நரம்பு அழுத்தத்தை குறைத்து அந்த நரம்பு வீக்கமாயிருக்கும், அந்த ஜவ்வு பிதுங்கல் இருக்கும். ஜவ்வு பிதுங்களை இந்த இன்ஜெக்ஷன் ஒன்றும் பண்ணாது. பட் அந்த நரம்பு வீக்கம், நர்வு எடிமா, அதை வந்து நம்ம இன்ஜெக்ஷன் போடுவதன் மூலமாக, இதுல நம்ம போடுற இன்ஜெக்ஷன் ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் தான். இது உடம்பை பாதிக்காத ஸ்டீராய்டு, நரம்பு பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய ஸ்டீராய்டு. ஸோ அப்படி நம்ம எபிடியூரல் ஸ்டீராய்டு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ நிறைய பேருக்கு அந்த ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் ஒரு பயம் இருக்கு, முதுகுலேயே ஊசி போடுவாங்களா அப்படின்னா பயம் இருக்கு. அது ரெண்டும் இதுல கிடையாது. கண்டிப்பா இது வந்து எதுக்காகனா நம்மளோட பிரச்சனையை தீர்ப்பதற்காக, இதை அறுவை சிகிச்சை தவிர்ப்பதற்காக இந்த எபிடியூரல் ஸ்டீராய்டை இதெல்லாம் பிசியோதெரபி முறை எல்லா மெத்தடும் ஃபாலோ பண்ணியாச்சு. 1 2 3 1 அப்படிங்கிறது வந்து வலி மேனேஜ்மெண்ட், இரண்டாவது அப்படிங்கிறது பிசியோதெரபி மெத்தட், அதுல 3 டைமென்ஷனல் ட்ராக்ஷன், லேசர் ட்ரீட்மெண்ட், மூன்றாவது அப்படிங்கிறப்ப life style modification. Life style மாடிஃபிகேஷனா ஹெவியாக வெயிட் தூக்குறதை குறைக்கிறது, அப்படி ஏதாவது உட்கார்ந்து எழுந்திரிச்சு எடுக்கணும் அப்படின்னாட்டால் கீழே குனிவதற்பது உட்கார்ந்து எழுந்திரிச்சு எடுப்பது. ஒரு சேர்ல உட்காந்து லைஃப் ஸ்டைல் நீங்கள் வந்து உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்றீங்க, சிஸ்டம் ஒர்க்கு, ஒரு டிசைனிங் ஒர்க்கு அப்படிங்கிறப்ப எர்கனாமிக்ஸ் சேர், நல்ல எர்கனாமிக்ஸ் சேரை யூஸ் பண்ணிட்டு நல்லா பின்னாடி பேக் சப்போர்ட். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சேர்ஸ், எர்கனாமிக்ஸ் சேர்ஸ் நம்ம சொல்கிறோம். ஸோ இதில் வந்து நல்ல ஒரு புஷ் பேக்கோட நம்ம இப்படி உட்காந்துக்கிறோம், பின்னாடி பேக்கில் சப்போர்ட் இருக்கும், பின்னாடி சாஞ்ச மாதிரி உட்காந்துக்கிறோம். ஸோ நம்மளோட சிஸ்டம் வந்து மேலே ஹைட்டாக ஹை லெவலில் தெரியுது.
ஸோ நம்ம முன்னாடி எப்படி உட்காந்துருந்துருப்போம், ஹைட்டான சேர் போட்டு டேபிள் வச்சு சிஸ்டத்தை இப்படி உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ இது வந்து 1 மணி நேரம் ஒர்க் பண்ணுறதுனால ப்ராப்ளம் ஒன்றும் ஆகாது. இதே வந்து ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் ஒர்க் பண்ணுறப்போ இது நமக்கு அந்த பின்னாடி அந்த முதுகோட ஜவ்வுல ஏற்படக்கூடிய அழுத்தம் அதிகமாயிடும். Intra disc pressure when sitting and sitting bending அப்படிங்கிறப்போ it 3 to 4 times அதிகமாகுது அதில். ஸோ அப்போ ஒரு அழுத்தம் 3 மடங்குலேருந்து 4 மடங்கு அதிகமாகும் போது அதோட பிரச்சனைகளும் அதனால வர தொந்தரவும் 3 to 4 மடங்கு அதிகமாகும். ஸோ அதை தவிர்ப்பதற்கு நம்ம என்ன பண்ணுறோம், proper sitting with back support chair. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் இருக்கு, ஒரு குழி, ஒரு மேடு மாதிரி இருக்கு. இது நம்மளோட லம்பார் லார்டோஸ்ங்கிற குழிக்கு மேட்ச் ஆகிக்குது. சாஞ்சுக்கிறோம், நல்லா கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறேன். முடிஞ்சா நெக் சப்போர்ட். ஏன்னா இடுப்பு பிரச்சனைகள் எப்போ வருதோ அப்போ கழுத்து பிரச்சனைகள் வரும். அது ரெண்டுமே வந்து பொசிஷனால வருது. அது இப்போ யூஸ் பண்ணுற செல்ஃபோன் யூஸ் பண்ணுற காலங்களில் வந்து இது ரொம்ப அதிகமாக பார்க்குறோம். ஸோ அதிகமான ஸ்க்ரீன் டைம் யூஸ் பண்ணாதீங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு ஃபோனில் தான் ஒர்க் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கை இப்படி மேலே தூக்கி வச்சு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கழுத்தோட ஆங்கிள் இம்பார்ட்டன்ட், இடுப்போட ஆங்கிள் இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் வந்து நம்ம சேர்ஸ் போட்டு சிஸ்டம் போட்டு முடிந்த அளவுக்கு சிஸ்டத்தை கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு மேலே ஹை லெவலில் இருக்கணும் சிஸ்டம். கீபோர்டு இங்கே இந்த எல்போ லெவலில் இருக்கணும். ஸோ நம்ம சாயிலில் சாஞ்ச மாதிரி இருக்கணும். ஃப்ரண்ட்டில் உட்காந்து நேராக உட்கார்றதை விட பின்னாடி சாஞ்ச மாதிரி உட்காந்துட்டு ஒர்க் பண்ணும்போது 6 மணி நேரம் ஒர்க் பண்ணாலும் 8 மணி நேரம் ஒர்க் பண்ணாலும் அந்த பேக்கோட ப்ராப்ளம்ஸ் வராது. இது வராதவங்க தவிர்த்து கொள்ளுங்கள். வர்றவங்க இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த பெயின் அதிகமாக அமையும். ஒரு அறுவை சிகிச்சைக்கும் தள்ளாமல் நம்ம அதை பார்த்துக்கலாம். ஸோ இதில் முக்கியமான விஷயம் அடுத்து நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, இதெல்லாம் மருத்துவ முறைகள். இது வந்து 1வது ஸ்டேஜுக்கு 2வது ஸ்டேஜுக்கு முற்றிலுமா கேட்கும். இது ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும். 3வது ஸ்டேஜ் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்ட்ரூஷன். இது வந்து 4வது அறுவை சிகிச்சை தான். முதல் 2 அறுவை சிகிச்சை தேவையில்லை, மருத்துவ முறைகளே போதுமானது. இந்த 3வது ஸ்டேஜ் அப்படின்னா டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன், எம்ஆர்ஐல ஜவ்வு பிதுங்கி நகர்ந்து நரம்பை அழுத்துகிறது. ஸோ இது போல இருக்கிறப்ப ஆரம்ப நிலையில மெஜாரிட்டி 70% எக்ஸ்ட்ரூஷன்ஸ் கண்டிப்பாக மருத்துவ முறைகளை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா குறையும். இந்த காணொலி அப்படிங்கிறது வந்து இதை முதல் 2 ஸ்டேஜுகளுக்கு எவ்வாறு முற்றிலுமாக குணப்படுத்துவது, 4வது ஸ்டேஜை தவிர்க்க முடியாதது, இருந்தாலும் முயற்சி செய்யலாம். 3வது ஸ்டேஜை அறுவை சிகிச்சை செய்யாமல் மருத்துவ முறைகளில் சரி பண்ணலாம் என்பதற்கான பதிவு தான் இது. ஏன்னா நான் நிறைய நோயாளிகள் பார்த்துருக்கேன். எம்ஆர்ஐ ரிப்போர்ட் பார்த்தோம்னா கண்டிப்பாக சர்ஜரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க கேட்டானே என்னம்பாங்க, கனால் டயமீட்டர் வந்து லெஸ் தேன் 9 mm இருக்கும், சில பேர்த்துக்கு 6.5 mm இருக்கும், சிலருக்கு 7.5 mm இருக்கும். முதுகு தண்டுடைய எலும்புல வந்து ஒரு ஓட்டையில் போகும். அந்த இடத்துல இருக்கிற ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் 9 மில்லிமீட்டருக்கு மேலே இருந்தால் தான் அழுத்தம் இல்லாமல் இருக்கும். சிலருக்கு 6.5 இருக்கும், 7.5 இருக்கும், எக்ஸ்ட்ரூஷனோட இருப்பாங்க 3வது ஸ்டேஜில். ஆனாலும் மருத்துவ முறைகளை ப்ராப்பராக கையாண்டு அறுவை சிகிச்சை இல்லாமல் அவங்க குணப்படுத்திக்குவாங்க. ஸோ இதை நாம் பார்க்கும் பொழுது இதை ஏன் எல்லாரும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணக்கூடாது, ஃபாலோ பண்ணி ஏன் அறுவை சிகிச்சையை முற்றிலுமாக தவிர்த்து ஏன் மருத்துவ முறைகளை கையாளக்கூடாது, இதுதான் இந்த காணொலியினோட நிறைவு பகுதி. ஸோ இந்த காணொலியில இருந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, வலி என்பது இந்த பிரச்சனையால் வரக்கூடிய தவிர்க்கப்பட முடியாத ஒன்று. ஆனால் சில நேரம் தவிர்க்கலாம், வலி வராமல் பார்த்து கொள்ளலாம். முறையாக நீங்க பொசிஷனை மெயின்டைன் பண்ணி எர்கனாமிக்ஸ் பண்ணி சின்ன பிரச்சனை வரும் பொழுதே அதை தவிர்த்துக் கொள்வதால் சில நேரங்கள் அது ஸ்டேஜை தாண்டி விட்டது. ஒரு வெயிட் தூக்குறீங்க, டக்குன்னு தவிர்க்கப்பட முடியாத காரணம், ஒரு சாலை விபத்தா இருக்கட்டும், ஒரு வெயிட் தூக்கும் பொழுதா இருக்கட்டும், ஒரு ஜிம்முக்கு போயிட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், திடீர்னு ஒரு தண்ணி குடத்தை தூக்குவாங்க, ஒரு ஒரு பண்றவங்களுக்கு திடீர்னு விலகுறப்ப தவிர்க்கப்பட முடியாத காரணங்களால் அன்றாட வேலைகளில் வரக்கூடிய இந்த பிரச்சனைகளை வரும் பொழுது அதை கண்டிப்பாக முறையாக வைத்தியம் செய்தீர்கள் என்றால் மருத்துவ முறைகளிலே நான் சொன்ன மாதிரி மெடிக்கல் டீகம்ப்ரெஷன் மெத்தடா இருக்கட்டும், பிசியோதெரப்பியா இருக்கட்டும், உடனே உங்கள் மருத்துவரை அணுகி எம்ஆர்ஐ எடுத்து என்ன ஸ்டேஜ் இருக்குன்னு பார்த்துட்டு அதை அடுத்த ஸ்டேஜுக்கு ப்ராக்ரஸ் ஆகாம, அடுத்த ஸ்டேஜுக்கு தள்ளி போகாமல் முன்னாடியே செய்யும் பொழுது முன்னாடியே செய்யணும், முறையாக செய்ய வேண்டும். நிறைவாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அறுவை சிகிச்சை தவிர்க்கப்படக்கூடிய ஒன்று. அதை மீறியும் நான்காவது ஸ்டேஜுக்கு போகும் பொழுது வலி தாங்க முடியாமல் இருக்கும்போது அறுவை சிகிச்சை தான் தீர்வு. அதற்கானதன் போது அதற்கான அந்த நுண்துளை சிகிச்சைகளோ இல்லை வந்து மைக்ரோ லம்பார் டிஸ்கெக்டமியோ இல்லை இன்டர்பாடி ஃபியூஷனோ பேஸ்ட் ஆன் உங்களோட எந்த ப்ராப்ளம் இருக்குது, என்ன இன்ஸ்டெபிலிட்டி பெயின் இருக்கா, நரம்பு அழுத்தம் மட்டும் அதிகமாக உள்ளதா இல்லை முதுகு வலியும் அதிகமாக உள்ளதா என்பதை இரண்டும் இருந்தால் அது இன்டர்பாடியும் ஒன்று இருந்தால் அதற்கு டீகம்ப்ரெஷன் மட்டும் பண்ணுவது சிறந்த முறையாகும். ஸோ sciatica சம்பந்தமாக எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க, மாதிரி ரிப்போர்ட் எடுத்திருக்கலாம், இருந்தாலும் அனுப்புங்கள். உங்களுக்கு உதவி புரிய நான் கடமைப்பட்டுள்ளேன். நன்றி, வணக்கம். எங்கள் மருத்துவமனையில் அதிநவீன உலகத்தரம் வாய்ந்த ஸ்கேன் மற்றும் நவீன அறுவை சிகிச்சை உபகரணங்களுடன் நோயின் தன்மையை துல்லியமாக கண்டறிந்து உயர்தரமான சிகிச்சை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். 24 மணி நேர விபத்து மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சைகள், பிளாஸ்டிக் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள் கடந்த 15 வருடங்களில் 10,000த்திற்கு மேல் முழங்கால் மூட்டு மற்றும் இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் கடந்த 16 வருடங்களில் 2000த்திற்கும் மேல் செய்து நோயாளிகளின் வலியை தீர்த்து சாதனை படைத்த ஒரே மருத்துவராகவும், தொழில்நுட்ப மாற்றங்களை கம்ப்யூட்டர் நேவிகேஷன் மற்றும் ரோபோட்டிக் எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அது மூட்டு சிகிச்சையில் புகுத்தி மக்களின் வேதனையை போக்கி அதை சாதனைகளாக ஏற்படுத்திய ஒரே மருத்துவமனை. தோள்பட்டை, முழங்கால், மணிக்கட்டு, பாதங்கால் அனைத்து பகுதிகளுக்கும் நுண்துளை சிகிச்சை செய்து 16 வருடங்களில் கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட நோயாளிகளின் வலியை போக்கி சாதனை படைத்த மருத்துவமனை. எங்கள் மருத்துவமனை ஊழியர்கள் உங்கள் வியாதியையும் வலியையும் கண்டுபிடித்த நொடியிலிருந்தே நீங்கள் பூரண குணமடையும் வரை உங்களின் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் கனிவுடனும் பணிவுடனும் திறமையான துணிவுடனும் உழைத்து கொண்டே இருப்பார்கள்.
உங்கள் வலி நிவாரணமும் அதனால் உங்கள் மனதிலும் உடலிலும் ஏற்பட்ட சந்தோஷமே எங்கள் ஈடற்ற உழைப்பிற்கான வெற்றியாக கருதுகிறோம். எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும். அனைவரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும். என்றும் உங்களுக்காக பாலா மருத்துவமனை, திருப்பூர்.